Astro Bakthi Talk நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். நாம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாத பலன்கள், அது தமிழ் மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், அதே போல் ஒவ்வொரு கிரகப்பெயர்ச்சி பலன்களையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுபடி நாம் இப்போ பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மார்கழி மாதம் பிறக்குது. இந்த மார்கழி மாதம் இருக்கக்கூடிய நாட் அப்படின்றது பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் இருக்குது. இந்த மார்கழி மாதத்தை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது எம்பெருமான் இறைவனுக்குண்டான மாதம், கிருஷ்ணனுக்கு உண்டான மாதம், ஈஸ்வரனுக்கு உண்டான மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு சில பேர் வழக்கு மொழியில் மார்கழி மாதத்தை பீடை மாதம் அப்படிம்பாங்க. பீடை மாதம் கிடையாது, தனுர் மாதம். தனுர் அப்படின்னாலே எம்பெருமான் சிவபெருமானுக்கும் எம்பெருமான் ஈஸ்வரனுக்கும் எம்பெருமான் கிருஷ்ண பகவானுக்கும் உகந்த மாதம் இந்த தனுர் மாதம். தனுர் மாசத்துல பிறந்த ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுடைய நட்சத்திரத்தில் பக்கத்தில் உள்ள கோயிலில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம்னாக்க வாழ்வாங்கு வாழலாம். கடந்த காலகட்டங்களில் நாம் தென்னுக்கு தெரிஞ்சு தெரியாமல் செய்த பாவங்கள் அத்தனையுமே போகக்கூடிய காலகட்டம் இந்த தனுர் மாதம். தனுர் மாசத்தில் பொறுத்தளவுக்கு இதற்கு முந்தையமான கார்த்திகை மாதம், மார்கழி மாதம், தை மாதம் ஐயப்பனுக்கு விரதம் இருக்கக்கூடிய நாட்கள். எம்பெருமான் ஐயப்பன் கன்னிமூல கணபதி பகவான் இருக்கக்கூடிய மாதம், விரதம் இருக்கக்கூடிய மாதம். இந்த விரதம் இருக்கக்கூடிய மாசத்துல காலையில நிர்மால்ய நேரமான நாலுலேருந்து ஆறுக்குள்ளார, தமிழ்நாட்டில் சொல்லக்கூடியது பிரம்ம முகூர்த்த நேரமான நாலு டு ஆறுல அதிகாலையில் எழுஞ்சு பச்சை தண்ணியில குளிக்கும் பொழுது உடம்பு மைமறந்து தெய்வத்தோட சங்கமமாகக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் பொறுத்தளவுக்கு நமது அனைத்து கோயில்கள்லையும் திருப்பாவை திரும்பாவை திருவெம்பாவை படிக்கக்கூடிய காலகட்டங்கள். யார் ஒருத்தவங்க வீட்லேயும் சரி, யார் ஒருத்தங்க காதுலையும் சரி, திருவம்பாவையும் திருப்பாவையும் கேட்டோம்னா அந்த ஆத்மாவானது பரமபத வாசலுக்கு உண்டான அத்தனை பாவங்களையும் போக்கி நல்ல நிலை அடையக்கூடிய காலகட்டங்கள் இந்த தனுர் மாதம். இந்த தனுர் மாசத்துல பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா?
மாசம் பிறக்கிறது அப்படின்றது பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனுர் மாத பூஜை ஆரம்பமாகக்கூடிய காலகட்டம். அடுத்தது பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பெருமான் ரமண பகவானுடைய நூத்தி நாற்பத்தஞ்சாவது ஜெயந்தி நாள். அதுக்கு அடுத்தது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கடகர சதுர்த்தி. எம்பெருமான் சந்திரனுக்கு எம்பெருமான் விநாயகர் சங்கடங்களை விளக்கிய நாள் சங்கடகர சதுர்த்தி. ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்கும் நாம அருகில் உள்ள விநாயகருக்கு பால், பன்னீர், இளநீர், அபிஷேக திரவியங்கள் வாங்கி அபிஷேகம் பண்ணி அவருடைய மேனியில பட்ட ஜலத்தை குடித்தோம்னா, அபிஷேக ஜலத்தை குடித்தோம்னா நாம் தெரிந்து தெரியாமல் செய்கின்ற அத்தனை பாவங்களையும் போக்கக்கூடியது சங்கடகர சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காஞ்சி ஸ்ரீ ஸ்ரீ மகா பெரியவாள் சந்திரசேகர சரஸ்வதி சாமிகளுடைய ஜெயந்தி ஆராதனை திருவிழா தொடங்கக்கூடிய நாள். இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பிரதோஷம் பார்க்கறது அப்படின்றது, பிரதோஷம் அட்டன் பண்றதுன்னு ஒரு வேற, சனி பிரதோஷம் அட்டன் பண்றதுன்றது வேற. சனி பிரதோஷத்துல நாம கலந்துக்கிட்டோம்னாக்க நூறு பிரதோஷத்துக்கு கலந்துக்கிட்ட புண்ணியம் கிடைக்குமா? புண்ணியம் கிடைக்கும். பிரதோஷம் அப்படின்னாக்க எம்பெருமான் ஈசன் ஆலகால விஷத்தை அறிந்திட்டு தாயார் மடியில படுத்திருந்த நேரம், அதுக்கு பிரதோஷ நேரம்னு பேரு. பிரதோஷ நேரத்துக்கு போற ஒவ்வொரு பிரதோஷமும் நாம அட்டன் பண்ணினோம்னாக்க திருமணமாகாத ஆணுக்கும் சரி, திருமணமாகாத பெண்ணுக்கும் சரி, திருமண தடங்கல்கள் விலக்கக்கூடியது பிரதோஷம். அதுவும் சனி பிரதோஷம் நூறு பிரதோஷம் அட்டன் பண்ணத்திற்கு சமமானது சனி பிரதோஷம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பெருமான் ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி, அனுமனுடைய பிறந்த நாள் அப்படின்றது முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தன்னுடைய பலம் யாருக்கும் தெரியாது, அந்த தன்னுடைய பலத்தை உணர்த்தின எம்பெருமான் ராமர் உணர்த்தியது எம்பெருமான் ஸ்ரீ அனுமார். அனுமார் பிறந்த நாள் அப்படின்றது அனுமந்த ஜெயந்தி அப்படின்னு பேரு. அடுத்தது ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி அஞ்சு ஸ்ரவண விரதம். இருக்கிறதுலே முக்கியமானது திருவோண விரதம், ஸ்ரவண விரதம். திருவோண விரதம் கடைபிடிச்சோம்னா நம்ம வாழ்க்கையில உள்ள அத்தனை பாவங்களும் போகக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தஞ்சு என்ன அப்படின்னாக்க வைகுண்ட ஏகாதசி, பரமபதவாசல் என்கின்ற சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நாள். எம்பெருமான் பெருமாள் கோயிலில் அத்தனை கோயில்களையும் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நிர்மால்ய நேரமான நாலுலேருந்து ஆறுக்குள்ளார சொர்க்கவாசல் திறப்பாங்க. சொர்க்கவாசலுக்கு யார் ஒருத்தங்க காலடி மிதிக்கிறாங்களோ அவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் தெரிஞ்சோ தெரியாமோ செய்த பாவங்கள் அத்தனையும் போயிட்டு எம்பெருமான் விஷ்ணுவோட கூட பரமபத வாசலுக்கு போகக்கூடிய நாள் வைகுண்ட ஏகாதசி.
அடுத்தது பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு அபிஷேகங்கள். சிதம்பரத்தில் இருக்கின்ற ஆருத்ரா தரிசனம்ன்றது நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நாள். மற்றும் அஞ்சு சிவஸ்தலங்களையும் பஞ்சபூத ஸ்தலங்கள்லையும் அபிஷேகம் செய்யக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆருத்ரா தரிசனம் மற்றும் போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது போகி பண்டிகை. ஆருத்ரா தரிசனம் சிதம்பரத்தில் எம்பெருமான் சிவபெருமானை தரிசிக்கக்கூடிய நாள் அப்படின்றது, அவருடைய நடன சொரூபத்தை செரிக்கக்கூடிய நாள் ஆருத்ரா தரிசனம் மற்றும் போகி பண்டிகை. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல மார்கழி மாதம் பிறக்கிறது. இந்த மார்கழி மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்கள்ல என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குன்றத பார்ப்போமா? குரு பகவான் ரிஷப ராசியில வக்ரகதியில இருக்கார். அதுக்கு அடுத்தது செவ்வாய் பகவான் கர்க்கடகத்துல வக்ரகதியில நீச்சம் அடைஞ்சு இருக்கார். அதை தவிர காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். அதே போல காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாம் இடமான விருச்சிகத்தில் புத பகவானும், தனுர் மாசத்திற்கே உண்டான சூரிய பகவான் தனுர் ராசியிலையும், எம்பெருமான் சுக்கிர பகவான் இருக்கிற இடம் அப்படின்றது மகரத்திலையும், ஆட்சி பெற்ற சனி பகவான் கும்பத்துல வக்ர நிவர்த்தியாய் இருக்கிறார். காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில் ராகு வீற்றிருக்கிறார். இந்த ராகுக்கு கோதண்ட ராகுன்னு பேரு. அப்ப இப்படியேற்பட்ட வசந்த மாசத்துல வசந்த நாள்ல இந்தந்த கிரகங்களுடைய சஞ்சாரத்துல பிறக்கக்கூடியது மார்கழி மாசம். நாம எப்பொழுதுமே பலன் சொல்லக்கூடியது அப்படின்றது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவா செல்லும் கிரகங்களை வச்சு சொல்றோம். விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது சந்திரன், சூரியன், அங்காரகன், புதன், சுக்கிரன். இவங்களோட மூமெண்ட்டை வச்சு சொல்லக்கூடியது முப்பது நாளைக்கு என்ன பலன்றதை பார்ப்போமா? அன்பார்ந்த தனுர் ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியில் சூரிய பகவான், ஆத்மகாரகனான சூரிய பகவான், ஒன்பதற்கு அதிபதியான சூரிய பகவான் இருக்கின்றார். ராசிக்கும் ஒன்பதுக்கும் உண்டான சூரிய பகவான் இருப்பதனால் கண்டிப்பாக தொட்ட காரியங்கள், வைத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள் அத்தனையும் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிநாதனான குரு பகவான் வக்ர நிலையை அடைந்து ஆறாம் இடத்தில் மறைந்திருந்தாலும் அவர் வக்ரகதியை அடைந்ததினால், அவர் பின்னோக்கி செல்வதனால், அவர் பலம் இழந்ததினால் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த தனுர் ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் புதிய முயற்சிகள் செய்தால் வெற்றி கிடைக்கும். புதிய உத்தியோகத்திற்கு முயற்சி செய்தால் உத்தியோகம் கிடைக்கும். படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்பவர்களுக்கு புதிய தொழில் முயற்சி தொடங்கக்கூடிய மாதம் இந்த மாதம். அதற்குண்டான முயற்சிகளை தொடங்கிவிட்டு தையில் தொடங்கினால் வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். மற்றும் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் கலத்திரக்காரகனான சுக்கிர பகவான் இருப்பதும், அந்த சுக்கிர பகவானை உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் பார்ப்பதும் குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சாமி, நானும் நீண்ட நாட்களாக என்னோட பையனுக்கும் என்னோட பொண்ணுக்கும் திருமணம் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அந்த திருமணம் பார்க்கறதுல தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய தனுர் ராசி என்பவர்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் கெட்டி மேளம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். அதே போன்று நீங்கள் கொடுத்த வாக்கு வாக்குறுதிகள் அத்தனையும் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனக்காரகனான குரு பகவான், ராசிநாதனான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையினால் இரண்டாம் இடத்தை பார்ப்பதினால், மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதினால் எல்லா முயற்சிகளும் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுது உங்கள் முயற்சிகள் ஜெயமாகின்றதோ அப்பொழுதே வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். அப்பொழுது என்றால் தகவல் தொடர்பு துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, ஏர்டெல், ஜியோ, பிஎஸ்என்எல் வேலை செய்யும் அன்பர்களுக்கு புதிய பதவிகள் மற்றும் பணி நிரந்தரம் மற்றும் பணி பாதுகாப்பு மற்றும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். இதை தவிர சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர் புரோகிராம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு புரோகிராமில் ஏற்படக்கூடிய புதிய புதிய முயற்சிகள், புதிய புதிய ஆப்புக்கள் கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகளும், புதிய புதிய விஞ்ஞானிகளுக்கு விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும், அதன் மூலியமாக அதற்கு உண்டான ரெகக்னைஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம். நாலாம் இடத்தில் உண்டான ராகு பகவான் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி தரக்கூடியவர். என்ன சாமி, ராகு அப்படின்னா பிரச்சனை நாளுமே பிரம்மாண்டம் ஆகுமே. ஆனால் ராகுக்கு இடம் கொடுத்த உங்களுடைய ராசிநாதனான குருவுடைய வேலையை செய்வதனால் அவர் கோதண்ட ராகுவாக ஆகின்றார். எப்பொழுது கோதண்ட ராகுவாக ஆனாரோ அப்பொழுதே அத்தனை முயற்சியிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் என்று சொல்லலாம். ஆறாம் இடத்தில் ராசிநாதன் என்றிருக்கின்றார் என்பதனால் நீங்கள் படித்த படிப்பிற்கு உண்டான உத்தியோகம் தேடிக்கொண்டிருப்பவர்களாக இருந்தால் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய தொழில் தொடங்க வேண்டும் என்று முயற்சி செய்பவர்களுக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று அந்நிய தேசங்களுக்கு சென்று உங்களுடைய வியாபாரத்தை விஸ்தீரணம் செய்யக்கூடியது, எக்ஸ்பேன்ஷன் பண்ணணும் என்று நினைக்கக்கூடியவங்களுக்கு வியாபாரத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுபவர்கள் கூட உங்களுக்கு தொடர்பு ஏற்பட்டு அந்த தொடர்பு மூலியமாக உங்களுடைய பொருள்களை வெளிநாட்டில் ஏற்றுமதி செய்வதும், அங்கிருந்து உங்களுக்கு டாலர்களையும் திருகாமலையும் வரும் பணவரவுகள் திடீர் புதிய முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
லாட்டரி, ரேஸ் போன்ற ஸ்பெகுலேஷன் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கண்டிப்பாக பணத்தில் புதிய புதிய வரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்ட்ராடே செய்யக்கூடிய தொழிலில் செய்யக்கூடிய இன்ட்ராடே ட்ரேடிங் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், காஸ்ட் அக்கௌண்டன்ட் போன்ற அக்கௌண்ட் தொழிலில் உள்ள தனுர் ராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு புதிய புதிய க கன்வீனர், அதாவது புதிய புதிய கஸ்டமர்கள் கிடைத்து அதன் மூலியமாக உங்கள் தொழில் விஸ்தீரணமாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. எட்டாம் இடத்தில் பன்னெண்டாம் அதிபதியும் ஐந்து கூட அதிபதியுமான அங்கார பகவான் நீச்சம் அடைந்ததனால், வக்ரம் அடைந்ததனால் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்புக்கும் மற்றும் வெளியூர் வெளிமாநிலம் செல்ல முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த காலகட்டங்களில் மறைந்து வாழக்கூடிய தன்மைகள் இருக்கக்கூடியவர்களுக்கும் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணம் வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கும் திடீர் பண வரவும் திடீர் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர உங்களுடைய பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் ஜீவனஸ்தானாதிபதியா புத பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலும் பத்தாம் இடத்தில் கேது பகவானும் இருப்பதினால் ஆன்மீக தொடர்புடைய சுற்றுலா செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு ஆன்மீக தொடர்புடைய சுற்றுலா செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வண்டி, வாகனம், வீடு வாங்க வேண்டும் என்று முயற்சி செய்பவர்களுக்கு புதிய வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்புகளும் உண்டு. அதற்கு உண்டான தனக்காரகனான தன பகவான் குரு பகவான் இருப்பதினால் தனக்கு தேவையான இடத்தில் வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகள் சென்று மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்று முயற்சி செய்யக்கூடிய தனுர் ராசி அன்பர்களுக்கு அதற்கு உண்டான பிஆர், சிட்டிசன்ஷிப், பர்மிட் மற்றும் கிரீன் கார்டு ஆகியவற்றில் கடந்த காலகட்டங்களில் இருந்த தடைகள் விலகி பிஆர், சிட்டிசன்ஷிப், பர்மிட் மற்றும் கிரீன் கார்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகுமா? உண்டாகும். அதே போன்று சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் முடங்கி கிடந்த தனுர்ராசி என்பவர்களுக்கு சின்னத்திரை பெரிய திரை வாய்ப்புகள் உண்டாகும். அதன் மூலியமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகளில் படப்பிடிப்புகளுக்கு சென்று கடந்த காலகட்டங்களில் வாங்கிய வருமானம் ஒன்று மூன்று மடங்கு வருமானம் வாங்கி கடந்த காலகட்டங்களில் வாங்கிய கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. மற்றும் இந்த காலகட்டங்கள் தனுர்ராசி என்பவர்களுக்கு ஆனந்தமான காலகட்டம் என்றும் சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில நாட்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள், அதாவது தவிர்க்கக்கூடிய நாட்கள் என்பது சந்திராஷ்டம தினங்கள். தனுர்ராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் என்பது பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ரெண்டு நாட்களும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிய முயற்சிகள், நீண்ட தூர பயணங்கள் செல்வதை தவிர்த்தால் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும்.
அவ்வாறு நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் இருக்கக்கூடிய தடைகள், நான் நீண்ட நாட்களுக்கு முன்னாடி டிக்கெட் போட்டுட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய பயணங்களுக்கும் நீண்ட தூரம் பயணம் செய்கிறவர்களுக்கும் அந்த காலகட்டங்களில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்று எம்பெருமான் விநாயக பெருமானுக்கு பால், பன்னீர், இளநீர் மற்றும் அபிஷேகங்கள் செய்து அபிஷேக திரவியங்களை வாங்கி குடித்துவிட்டு நீண்ட தூர பயணம் மேற்கொண்டால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சரி, இதே போன்று தனுராசி என்பவர்கள் ஒரு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை என்றால் அவர்கள் செய்ய வேண்டிய செல்ல வேண்டிய இடம் என்பது ஆலங்குடி. ஆலங்குடியில் உண்ட எம்பெருமான் தாயாருக்கு ஒரு அர்ச்சனையும், அங்கு உண்டான ஈஸ்வர பகவானுக்கு ஒரு அர்ச்சனையும், மற்றும் அங்கு உள்ள ஆலங்குடியில் தனித்து விட்டிருக்கும் குரு பகவானுக்கு ஒரு அபிஷேகமும் செய்துவிட்டால் வருகின்ற தடைகளும் வந்த தடைகளும் சூரியனை கண்ட பனி போல் விலகுமா? கண்டிப்பாக பனி போல் விலகும். மொத்தத்தில் பார்த்தோம் என்றால் இந்த தனுர் ராசி என்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக தடையும் தாமதமும் ஏற்பட்டுகின்ற அத்தனை காரணங்களும் உங்களுடைய சுய முயற்சியினால் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுவரை மாத்ரு அம்மாவிற்கு உடல்நலம் குன்றி இருந்ததனால் பொருளாதார விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தது. இந்த மார்கழி மாசத்தில் தாயின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தகப்பனுடைய தகப்பன் கிரகமான சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்திற்குண்டானவர் ராசியிலே இருப்பதனால் தகப்பனுடைய தொழில்களை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தகப்பனுடைய தொழிலில் கடுமையான முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக பொருளாதாரத்தில் இருந்த தடைகளும் தாமதங்களும் விலகி புதிய புதிய பொருளாதார வரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாலாம் இடத்தில் உண்டான ராகுவினால் லாட்டரி, ரேஸ், ஸ்பெகுலேஷன் செய்யக்கூடியவர்களுக்கு திடீர் பண வரவும், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு வெளிநாடு பயணம் செய்யக்கூடிய ஏற்பாடுகளும், அங்கு கிடைக்கக்கூடிய பிஆர், சிட்டிசன்ஷிப் பர்மிட் போன்றவைகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக தனுராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு கிரீன் கார்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு கிரீன் கார்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் தனுர் ராசிக்காரர்களுக்கு ஜெயமான மாதம், வெற்றியான மாதம் என்று சொல்லலாமா? வெற்றியான மாதம் என்று சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறார். கடந்த காலகட்டங்களில் வக்ரம் பெற்று பலம் இழந்திருந்தார். இப்போ ஆட்சி பெற்றிருக்கிறார். எப்போ ஒருத்தருக்கு ராசிநாதன் ஆட்சி பெற்றிருந்தாலோ அவங்களுக்கு இந்த மாதம் வெற்றியா இருக்குமா? வெற்றியாகவே இருக்கும், பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. சரி, அடுத்தது ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால, ராசிநாதன் இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக திருமண தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் தடை தாமதம் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல வாக்கு தனம், தனக்காரகன் குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு அஞ்சுல இருந்துகிட்டு அவரே ராசியை பார்க்கிறார். கேட்டா கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
புதிய தொழில்கள் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு புதிய தொழில்கள் தொடங்க முயற்சி எடுத்தால் அந்த முயற்சி வெற்றி பெறும். ஏன்னா மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் <clears throat> கோதண்ட ராகுவாக வீற்றிருக்கிறார். அப்போ ராகுக்கு இடம் கொடுத்து இடம் கொடுத்தவர் குரு, கோதண்ட ராகுவாக இருக்கிறதுனால எடுத்த முயற்சிகள் அத்தனையும் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிதாக அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு ராசிக்கு பனிரெண்டில் உள்ள சூரிய பகவான் எட்டுக்குண்டானவர் பனிரெண்டில் மறைந்தால் கொஞ்சம் பொருளாதார செலவு செய்து அரசாங்க உத்தியோகங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றும் கடந்த காலகட்டங்களில் அரசுக்கு உண்டான உங்களுக்கும் அரசுக்கும் உண்டான லிட்டிகேஷன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் இடத்ததிபதி பன்னிரெண்டில் மறைந்ததனால் கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம். எப்பொழுதுமே சனி பகவானுக்கு தகப்பனான சூரியன் பகைவன். அந்த பகை கிரகம் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்ததினால் அரசியல்வாதிகளுக்கு இது ஏற்றமான காலகட்டங்கள். நீங்கள் எடுக்கின்ற புதிய முயற்சிகள், புதிய திட்டங்கள் அத்தனையும் வெற்றி பெறக்கூடிய மாதங்கள். வெகுஜன தொடர்பு ஏற்படக்கூடிய மாதங்கள். வெகுஜன தொடர்பு ஏற்படக்கூடிய மாதங்கள் ஆனதினால் தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய மாதமாக இந்த காலகட்டங்கள் இருக்கும். அதே போன்று அரசியல்வாதிகளுக்கு தங்களுடைய தலைவர்களுடைய கடைக்கண் பார்வை பெற்று திடீர் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று இந்த அரசு கான்ட்ராக்டுகள், ரோடு கான்ட்ராக்ட், மைன்ஸ் கான்ட்ராக்ட் மற்றும் பாலங்கள் கான்ட்ராக்ட், இந்த அத்தனை கான்ட்ராக்டுகளும் இவங்கள் மூலியமாக, தலைவர்கள் மூலியமாக உங்களுக்கு கிடைத்து உங்களுக்கு ஒரு நிரந்தர வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பதவி உயர்வினால் உங்களுடைய புகழ் உச்சாணி கொம்பில் பறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்கள், தொழில்துறையைச் சேர்ந்தவர்கள், இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் தொடர்புடையவர்கள், மருந்து உற்பத்தியாளர்கள், மருந்து விநியோகஸ்தர்கள், பார்மசி வைத்து கொண்டிருப்பவர்கள், உணவு உற்பத்தியாளர்கள் அத்தனை பேருக்குமே இந்த மார்கழி மாதம் ஆனந்தமான மாதம். அரசு தொடர்புடைய பிரச்சனைகள் அத்தனையும் சால்வ் ஆகக்கூடிய மாதம். மற்றும் தொழிலில் புதிய புதிய நுணுக்கங்களை உங்களால் செலுத்தி புதிய முயற்சிகள் செய்து வெற்றி பெறக்கூடிய மாதம் என்றும் சொல்லலாமாக, வெற்றி பெறக்கூடிய மாதம் என்றும் சொல்லலாம். மற்றும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏழாம் இடத்தில் உண்டான செவ்வாய் பகவானால் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக வீடு வாங்க வேண்டும், ஒன்று கொடுத்தனத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று இருந்தவர்களுக்கு புதிய வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இல்லை என்றால் குறைந்தது அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகும். இதை தவிர மாத்ருவுக்கு உடல் நலத்தில் இருந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் விலகக்கூடிய காலகட்டங்கள். கடந்த காலகட்டங்களில் அம்மாவின் உடல்நிலையினால் பொருளாதார விரயங்கள் ஏற்பட்டு கொண்டிருந்த அன்பர்களுக்கு அந்த பொருளாதாரம் விலகக்கூடிய காலகட்டங்கள்.
அதே போன்று மகர ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் கேது பகவான் இருப்பதனால், ஞானக்காரகனான கேது பகவான் இருப்பதனால் தகப்பனுடைய உடல்நிலையில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடம்பில் சின்ன ப்ராப்ளம் என்றாலும் உங்களுடைய குடும்ப டாக்டரை அணுகி உடனடியாக தீர்வு கண்டால் பெரிய பொருளாதார இழப்பை சந்திக்கக்கூடிய இதை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் மகர ராசி என்பவர்களுக்கு உண்டு. உங்களுடைய லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தில் புத பகவான் இருப்பதினால் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், காஸ்ட் அக்கௌண்டன்ட், ஜோதிட சாஸ்திரம் படிப்பவர்கள், கணித படிக்கக்கூடியவர்கள், வணிக கல்வி படிக்கக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் உயர்கல்வி படிப்பதற்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர காம்படிட்டிவ் எக்ஸாம் என்று சொல்லக்கூடிய ஐஐடி, ஜேஇஇ, நீட் எழுதக்கூடிய மாணவர்கள் மற்றும் ஐஏஎஸ், ஐபிஎஸ் மற்றும் யூபிஎஸ்சி எழுதக்கூடிய மாணவர்கள் மற்றும் பிஹெச்டி என்ற உயர்கல்வி ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய அத்தனை மகர ராசி என்பவர்களுக்கும் விரும்பிய பல்கலைக்கழகங்களில், அது உள்ளூராக இருந்தாலும் சரி, அது வெளியூராக இருந்தாலும் சரி, அது வெளிநாடாக இருந்தாலும் சரி, கேட்ட யூனிவர்சிட்டியில் கேட்ட கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்கு உண்டான தனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதன் மூலியமாக நீண்ட நாட்களாக பிரச்சனைகள் இருந்த அத்தனை வாய்ப்புகளும் பிரச்சனைகளும் விலகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போன்று மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு அவர் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களாக இருந்தாலும் சரி, சினிமா நடிகர்களாக இருந்தாலும் சரி, கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பில்லாமல் வீட்டில் முடங்கி கிடந்தவர்களுக்கு புதிய புதிய பட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த புதிய படப்பிடிப்புகளும் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளில் கிடைத்து அதன் மூலியமாக மூன்று மடங்கு நான்கு மடங்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல் வானில் விளக்காசிக்கக்கூடிய சனி பகவானை சேர்ந்த மகர ராசியைச் சேர்ந்த சனி பகவானோடு தொடர்புடைய அத்தனை பேர்களுக்கும் இந்த காலகட்டங்களில் புதிய ஒளி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாடாளும் அர நாடாளும் அரசியல்வாதிகளுக்கு நாட்டின் மக்களில் நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. பன்னிரெண்டாம் இடத்தில் ஆத்மகாரகனான சூரிய பகவான் எட்டுக்குண்டானவர் மறைவதனால் அரசியல்வாதிகளுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் தன்னுடைய திறமையினால் அதனை பிரச்சனைகளை சால்வ் பண்ண கொண்டு நாட்டை நன்கு ஆளக்கூடிய மதிப்புகளும் உண்டு. இதை தவிர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் சென்று கூடிய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த வாய்ப்புகளும் கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் லோயர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சில அசிங்கங்களும் அவமானங்களும் அவர்களை பெற்ற தாய் தகப்பனுக்கு அவமானங்களும் இருந்தது. அந்த அவமானங்களை விட்டு விலகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் என்றால் இந்த மார்கழி மாதம் மகர ராசி என்பவர்களுக்கு வெற்றியான மாதம் என்று சொல்லலாம்.
ஆனாலும் ஒரு சில நாட்கள் இந்த முயற்சிகளை தவிர்க்கக்கூடிய நாட்கள். இந்த முயற்சிகள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் என்பது நாம் சொல்லக்கூடியது சந்திராஷ்டம தினங்கள் என்று சொல்கின்றோம். சந்திராஷ்டம தினம் என்றால் என்ன? உங்களுடைய நட்சத்திரத்திற்கு பதினேழாவது நட்சத்திரமாக வரக்கூடியது சந்திராஷ்டம தினம். உங்களுடைய கோல்சார சந்திரனுக்கு, ஜனன சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் எட்டாம் இடத்தில் மறையக்கூடிய காலகட்டம் என்பது சந்திராஷ்டம தினங்கள். அந்த சந்திராஷ்டம தினங்கள் என்பது இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த மூன்று நாட்களும் நாம் எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில மகர ராசி என்பவர்களுக்கு தன்னுடைய தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை என்றால் அவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தேனி மாவட்டம் அருகில் குச்சனூர் என்ற இடத்தில் சனி பகவானுக்கு தனி சன்னிதானம் உண்டு. அங்கு உள்ள தாயாருக்கு ஒரு அர்ச்சனையும் ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனையும் தனித்து இருக்கின்ற சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி கொடுத்து விட்டு வந்தால் மகர ராசி என்பவர்களுக்கு சூரியனை கண்ட பனி போல் வருகின்ற பிரச்சனைகள் அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் என்றால் மகர ராசி என்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக அரசு கூட இருந்த பிரச்சனைகள் அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு கடந்த காலகட்டங்களில் மக்கள் மத்தியில் இருந்த அபிவிருத்திகள் மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய கான்ட்ராக்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தன்னுடைய புதிய முயற்சியினால் வெகுஜன ஆதரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி கிடைக்காத அன்பர்களுக்கு சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டு இருந்தவர்களுக்கு திருமண தடை தாமதங்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றும் குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும் என்று கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட தடைகள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் வெற்றி மாதம் என்று சொல்லலாமாக வெற்றி மாதம் என்று சொல்லலாம். நல்லது. நமஸ்காரம்.